ஒரு சில ரெசிபிக்கெலாம் எவ்வளோ வருஷம் ஆனாலும் மவுசு குறையாதும்பாங்க பாருங்க, அது உண்மைதாங்க. இன்னைக்கு வந்து இட்லி உப்புமா தான் செய்ய போகிறேன். நான் நேற்று ஒரு கெட் டுகெதருக்கு எல்லாம் இட்லி செஞ்சிருந்தாங்களா, கொஞ்சம் மீந்து போயிடுச்சு. நல்லா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து ஒரு தடவை நனைச்சிட்டு இறுக்கி புழிஞ்சிட்டுங்க இட்லி நல்லா உதிர்த்து எடுத்துக்கிட்டேங்க. இட்லி உப்புமா வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். நான் எப்படி செய்வேணும்னு சொல்கிறேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இட்லி நல்லா உதிர்த்து எடுத்துக்கிட்டுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டு, தோட்டத்துலேயே பச்சை மிளகாய் இருந்ததுங்களா, கூடவே வந்து கருவேப்பிலையும் கராஜில் வச்சுருந்தோம், அதையுமே ஒரு ரெண்டு இனுங்க எடுத்துக்கிட்டுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் இந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் போட்டு வதக்கிட்டுங்க. வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுட்டு இந்த இட்லி உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே போட்டுட்டுங்க. லைட்டாக உப்பு போட்டால் போதும், உப்பு நிறையா போடணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குங்கிறீங்க. அப்படியே எனக்கு வந்து எலுமிச்சம்பழம் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியே தாங்க ஒரு ஃபீல் இருக்கும். இட்லி உப்புமா மட்டும் வீட்டில் செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரே அடிதடி தாங்க எனக்கும் உனக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு இட்லி உப்புமா பிடிக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.